அப்படி என்ன பேசியிருப்பாங்க? நான் போன உடனே அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. என் நாத்தனார் என்னன்னா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க. மூஞ்சி வேற சோகமாக இருக்குது. ஒருவேளை இங்கே என்கிட்ட சண்டை போடுற மாதிரி ஹஸ்பண்ட் கிட்டே சண்டை போட்டு வந்துட்டாங்களோ? பேசாமல் நம்மளே போய் ஏன் சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டுடலாமா? இல்லை, அப்படி கேட்டால் தப்பாயிடுச்சுன்னா அது நல்ல ஜாலி மூடில் இருக்கும் போதே மூஞ்சி சோகமாக வச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு ஏன் சோகமாக இருக்கேன்னு போய் கேட்டு இல்லையே நான் ஜாலியாக தான் இருக்கேன்னு சொல்லி அதுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க என் வீட்டுக்காரர்கிட்ட. இல்லை கேட்காமலே இருந்தாலும் அதுக்கும் ஒரு பிரச்சனை வருமே. இப்போ போய் ஏன் வந்தேன்னு கேட்காமலே கேட்கணும், இல்லை என்ன நடந்துச்சுங்கிறதையும் கேட்காமலே கேட்கணும். எப்படியும் கேட்டாலும் பிரச்சனை வருமே. இதில் நான் வேற லூசு மாதிரி என் அம்மா கிட்ட ஃபோனில் இழிச்சு இழிச்சு மொட்டை மாலை நின்று பேசினேன். இதுலேயே அத்தைக்கும் அவளுக்கும் பொறாமல் வந்திருக்கும். நைட்டு வந்தோடனே என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவாங்க, ஹஸ்பண்ட் தங்கச்சி சோகமாக இருந்தால் ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஏன்டா சோகமாக இருக்கணும், இது சரிப்பட்டு வராது, அவள் வீட்டில் இருக்க வரையும் நம்மளும் சோகமாக இருக்க மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கணும், அப்போனா தான் அத்தை மனசு குடுகுலுன்னு இருக்கும். அட அண்ணி வாங்க, திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏன் நான் வீட்டுக்கு வரக்கூடாதா? சேச்சே, இது உங்கள் வீடு, நீங்கள் எப்போ வேணுமாலும் வரலாம். நீ ம் தெரியுதுல, அப்போ ஏன் வரேன்னு ஏன் கேட்குறீங்க? Okay okay, cool down cool down அண்ணி. ஏதாவது காஃபி எதுவும் சாப்பிட்றீங்களா? நான் வந்த உடனே எனக்கு எங்கள் அம்மா டீயே வச்சு கொடுத்துட்டாங்க. ஆ ஆ அது எனக்கு தெரியும் அண்ணி, எங்கள் எல்லாத்துக்கும் போடாமல் நீங்கள் மட்டுமே கிச்சனில் நின்று உங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டுமே போட்டு டீ குடிச்சிங்களே, அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேர்த்து பேச்சையும் ஆஃப் பண்ணிட்டீங்க, அதையும் நான் கவனித்தேன். என்ன நாங்கள் பேசுனது உனக்கு தெரியணுமா? என்ன பேசணும்னு உனக்கு தெரியணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீ, எனக்கு தெரிய வேணாம். நாங்கள் உன்னை பற்றி பேசணும்னு நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்க வேணாம், நாங்கள் ஒன்றும் உன்னை பற்றி பேசலை. ஓ அது எனக்கு தெரியும் அண்ணி, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும், நீங்கள் என்னை பற்றி பேசவே மாட்டீங்க. என்ன குத்தி காட்டுறியா? ஓகே ஓகே அண்ணி, கூல் டவுன், போய் ரெஸ்ட் எடுங்க அண்ணி, உங்கள் மூஞ்சி உப்பி போன மாதிரியே இருக்குது. போங்க, கோவப்படாமல் போய் ரெஸ்ட் எடுங்க. நான் போய் மதியத்துக்கு சாப்பிட்ட சமைக்க ஸ்டார்ட் பண்ணா தான் உங்களுக்கு ஏற்ற ஐட்டமாக சமைக்க முடியும். நல்லா தூங்குங்க, நான் சமையல் ரெடி ஆனோடனே எழுப்பி விடுறேன். சாப்பிட்டுட்டு என் சாப்பாட்டை குறை சொல்லுங்கள். என்னப்பா ரொம்ப பேசுகிற மாதிரி இருக்கு? இப்போ தான் அண்ணி பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே ரொம்ப பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. சரி சரி, நைட் அவன் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு தானே வருவான்? இல்லை வேற எங்கேயாவது போவார். என்ன சொல்கிற? ஆ வீட்டுக்கு தான் வருவார், தெரியாத மாதிரி கேட்குறீங்க. ஓ ஓ நீ அப்படி வரியா? நான் எப்படியும் வரல, நீ இங்கே தான் நிற்கிறேன், நான் எப்படி வரேன்? ஐயோ என்னால் முடியல, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். இவங்க கிட்டலாம் இப்படி பேசினா தான் இந்த வீட்டில் வாழ முடியும். இல்லாட்டி இந்த அண்ணி மாதிரி நானும் அழுதுகிட்டு என் வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். பரவாயில்ல, என் நாத்தனார் இங்கே இருக்க வரையும் நாத்தனாரோட ஹஸ்பண்ட் அவங்க வீட்டில் நிம்மதியாக இருப்பார். என்ன என்ன தான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுற மாதிரி தெரியும், பரவாயில்ல, அவருக்காக இதை கூட நம்ம பண்ண மாட்டோமா? அந்த மனுஷன் பாவம்ப்பா, நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்.